லோகநாதன் அவர்கள் அருமை தகவல் அனந்தபிரியா அவர்கள் மேடை வரக்கூடிய நம்முடைய அற்புதமான மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மாநிலத்துறை சேர்ந்த சதீஷ் அவர்கள் எல்லோரும் மேடை வரக்கூடிய தலைவர்கள் பெரியா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த தங்கா அவர்கள் இருக்கிறாங்க அருமை சகோதரர் சமூக வலைதளத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் இருக்கிறாங்க எல்லோரும் மனதில் தெரிவிச்சிருக்காங்க சூழல் கொஞ்சம் வித்தியாசமான சூழல் குறிப்பாக சென்னையில சுற்றி இருக்கக்கூடிய விழுப்புரத்துல திண்டிவனத்துல கடலூர்ல திருவண்ணாமலையில நாகப்பட்டினத்துல எல்லா இடத்துலையும் கூட மலை வெள்ளத்தால் மக்கள் பெரிய சென்னையில மழை பெய்ஞ்சிருக்குன்னா விழுப்புரம் கிட்டத்தட்ட நானூறு மில்லி மீட்டர் தாண்டி பெஞ்சிருக்கு வரலாறு காணாக மழை புதுச்சேரியில இருபது ஆண்டுகளாக இல்லாத ஒரு மழை மறுபடியும் பெஞ்சிருக்காங்க பெரிய அளவில் மக்கள் இல்லாத நான் நேற்று சொன்னா இங்கேயும் கூட வரவேற்பு வேண்டாம் நம்ம தொண்டர்கள் நம்ம அப்படியே களத்துல பாத்துக்கலாம் தொடர்ச்சியாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய அமைப்பு நிகழ்ச்சிகள் இருக்கு அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் வந்துட்டாங்க இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பே முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு அதுவும் ஒரு பக்கம் இருக்கு நாளையிலிருந்து நானும் களத்துக்கு வரணுங்கன்னா விழுப்புரம் வடக்கான பகுதிக்கு நாம நம்முடைய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் நம்ம கொடுக்கணும் காலையிலிருந்து விழுப்புரம் மரக்கானம் திண்டிவனம் இந்த பகுதியில் நானும் நம்முடைய தலைவர்களோட கீழே இருக்க போறேன் இன்னைக்கு நம்முடைய ஒரு குழு அனுப்புறோம் மாநிலத்திலிருந்து ஒரு நம்முடைய டெல்டா பகுதிக்கு போறாங்க உடனடியே என்ன பிரச்சனை என்பதை பார்த்து மத்திய அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் இருக்கு ஆனால் அரசியல் பாதைக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா நம்ம எல்லோருக்குமே தொண்டர்களுக்கு எல்லா நேரமும் தொடர்ந்து உழைக்க வேண்டும் அதனாலதான் நான் என்று சொன்னேன்னா சந்திப்பட்டு இது வேண்டாம் பட் நம்முடைய கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம சந்திச்சு அவர்கள் எல்லோரையும் கூட இம்மத்தோடு வர்றாங்க அவர் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க ஒரு உபயோகத்தோடு வர்றாங்க அதனால் வர்றவங்க நம்ம கடக்க வேண்டாம் எல்லாரையும் இங்கே பார்த்து விட்டு உடனடியாக கலந்து அனுப்பிடுவோம் சென்னையில இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சேதம் இல்லை ஏன்னா மலை பொழிவை குறைவுதான் நூற்றி இருபது எங்கள் தான் இருந்தும் சென்னையில வழக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் எங்கே எல்லாம் மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சேதாரம் இருக்கு அதனால நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அம்மாவில வேண்டுகோள் கொஞ்சம் தவணை அதை கொடுங்கன்னா கொடுத்தது பார்த்தது வரவேற்பது கட்சி அலுவலகத்துக்கு வந்தது எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலும் கூட அடுத்த ஒரு வார காலம் மிக முக்கியமாக நம்முடைய பணி களத்துல தேவைப்படுகிறது நம்ம எல்லோரும் களத்தில் இருக்க வேண்டும் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நேரடியா நானே மயக்கம் கொடுக்கணும் இரண்டாவது ஒரு பெரிய உத்வேகத்தோடு நீங்க இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி கடந்த மூன்று மாத காலமாக அமைப்பு பணிகள் நீங்க எல்லாம் கவனம் செலுத்திருக்கீங்க நிறைய புதியவர்களை கட்சியில உறுப்பினர்களாக இணைச்சிருக்கீங்க அதுக்கெல்லாம் முதல்வர் உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும் மிக கடுமையாக நீங்கள் உழைத்துக்கிட்டீங்க

தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையாக அந்த ப்ராசஸ் அதனால இந்த மாதமும் கூட அமைப்புக்கு அதிக நேரம் நாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது அதற்கும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதியவர்கள் அதாவது கட்சி உறுப்பினர்கள் நான் பொறுப்புல வர்றேன் நீங்களே வந்திருக்கீங்க நான் கட்சிக்கு நேரம் கொடுக்கிறேன் நான் கிளை தலைவரா வர்றேன் நான் மண்டல் தலைவராக வருவதற்கு ஆசைப்படுகின்றேன் நானும் இந்த கட்சியில் உழைக்க வேண்டும் என்று உறுப்பினராக இருந்தவர்கள் வர்றீங்க அதற்கும் இந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லோரையும் வேகமாக பார்த்து உங்களுடைய அன்பை நிச்சயமாக கொள்கின்றோம் அதே நேரத்தில் மிக சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருக்கோம் நான் பாட வேண்டுகோள் கொஞ்சம் களத்தில் இருக்க பகுதி விழுப்புர பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தால் கொஞ்சம் உடனடியாக புதுச்சேரிக்கு உதவி பண்ணுவாங்க கடலூர் பகுதி பக்கத்தில் கொஞ்சம் வேகமாக போங்க அடுத்த ஒருவான காலம் கீழே இருக்கும் மக்களுக்கு இருப்போம் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் ஆனால் இந்த நேரத்தில் நிஜார்த்த நன்மைகளை தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலர் தருவச்சி இருக்கிறாங்க முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் நளின் குமார் கட்டில் அந்த அமைப்பு தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள் அந்த நிகழ்வும் ஐயாவு மகாலில் ஒன்றரை மணியிலிருந்து நடத்த அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம மேடைக்கு வாங்க நிச்சயமா உங்களை சந்தித்து விட்டு களத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமா இருக்கணும் நாம காரணம் நேரம் அதிகம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வால்வா சாவா என்கின்ற தேர்தல் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கட்டுரையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க கொடுக்கணும்னா எல்லோரும் நன்றி தெரிவித்து பெரிய அன்பு மலையாளர்கள் இங்கிருந்து இன்று கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்மளுடைய அலுவலகத்தில் பெரிய அன்பு மலை எந்த அளவுக்கு வந்து பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுன்னா எல்லோரும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சு முடித்துக் கொள்கின்றேன் மீடியா நண்பர்களுக்கு வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து கொள்கின்றோம்னா டீட்டெயிலாக நான் உங்களுக்கு நேற்றே சொன்ன சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு இந்த சுற்றுப்பயணம் உடனடியாக விழுப்புரம் போகிறது முடிச்சுக்கிறது உங்களுக்கு பேசணும்னா டீட்டெயில் நான் பேசுகிறேன் அதே நேரத்தில் இரண்டு மூன்று விஷயம் கெச்சி ராஜா காலையில இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் போட்ட ஒரு இரண்டு சமூக வலைத்தள பதிவு சம்பந்தமாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க வரலீங்கன்னா முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் கெச்சி ராஜா அவர்களோடு நிறுத்தும் நின்று கொண்டு இருக்கிறது அதன் மேல அப்படி நாங்கள் அவர் சொல்ல வந்த சொன்னது வேறு சொல்ல வந்த விதம் வேறு நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உண்மையும் இருந்து காவல்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு தீர்ப்பு சென்று இருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் செல்லுவோம் நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவர் கிடைக்கும் என்கிற குழு நம்பிக்கையை உங்களுக்கு நான் பர்ஜனை பண்ணிக்கிறதுக்காக சொல்லியிருந்தோம் நாளைக்கு சாயங்காலம் அந்த சுற்றுப்பயணத்தை விடுத்துவிட்டு வந்து ஒரு முறைப்படி அமர்ந்து எனது கூட்டத்தில் மற்ற காலத்தை ஃப்ரீயாகவும் பண்ண முடியாதுங்கண்ணா கீழே முறைப்படி ஒரு சிற்போன் பிரஸ்பான்ஸ் நாளைக்குன்னா நாளைக்கு நிறைய விஷயங்கள் பேசுவதாக சொல்லி இருந்தோம் ஒரு மணி நேரம் இருக்கணும்னா நிச்சயமா பேசுறோம் வந்திருக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நிஜாவது எங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றிகள் உடம்புல உயிர் இருக்கும் வரை ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு ரத்தத்துல இருக்கு இங்க என்ன யோசிக்கிற ப்டி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன் இப்படி எடுத்தா